அன்பர்களே, இன்று சோமவாரம் இளம் திரை கொண்டான் ஸ்ரீ காளகஸ்தீஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் கூனங்குளம் சாலையில் பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இளம் திரை கொண்டானில் உள்ளது. இந்த ஊர் கிபி பத்தாம் நூற்றாண்டில் ஆண்மர் நாடு என்னும் உள்நாட்டு பிரிவில் இருந்தது. ராஜராஜ சோழன் இலங்கை தீவின் மீது படையெடுத்து அதனை வென்றான். தனக்கு வரி செலுத்துமாறு இலங்கை மன்னனுக்கு ஆணையிட்டான். அதனால் ராஜராஜ சோழனுக்கு ஈழத் திரை கொண்டான் என்னும் பெயர் ஏற்பட்டது. இந்த பெருமையை உலகுக்கு எடுத்து சொல்லும் விதமாக தன் ஆளுகைக்கு உட்பட்ட பாண்டிய நாட்டில் உட்பிரிவாகிய ஆண்மர் நாட்டில் தனது பெயரில் ஈழத் திரை கொண்டான் என்னும் பெயரில் ஒரு புதிய ஊரை நிர்மாணித்தான். அந்த பெயரே காலப்போக்கில் மருவி இளம் திரை கொண்டான் என ஆகியது. இந்த திருக்கோவில் வாயு தலமாக கருதப்படுவதால் இதனை தென் காளகஸ்தி என அழைக்கின்றனர். கோவிலின் எதிரே உயர்ந்த மலையும் பின்னே அணைக்கரை ஆறும் அமைந்துள்ளன. சைவ வைஷ்ணவ ஒற்றுமையை வலியுறுத்தும் வகையில் இங்கு ஒரே வா வளாகத்தில் காளகஸ்தீஸ்வரர், லக்ஷ்மி நாராயண பெருமாள் ஆகிய சன்னதிகள் உள்ளன. உயர்ந்த திருமதிகள் சூழ கிழக்கு நோக்கிய கோவில் இது. வடக்கு வாயில் வழியாக உள்ளே நுழைந்தால் சுவாமி அம்பாளுக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. சுவாமி சன்னதி மகாமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என்னும் அமைப்பில் உள்ளது. மகாமண்டபத்தில் வேடர் கண்ணப்பர் சன்னதியும் நந்தியும் உள்ளன. அர்த்த மண்டப வாயிலில் விநாயகர், சுப்பிரமணியர் காட்சி தருகின்றனர். கருவறையில் லிங்க உருவில் காளகஸ்தீஸ்வரர் காட்சி தருகிறார். தை மாத முதல் வாரம் முழுவதும் சூரியோதய வேளையிலே சூரிய ஒளி லிங்கத்தின் மீது விழும். கருவறை விமானம் நாகர வடிவில் உள்ளது. தேவகோட்டத்தில் சண்டிகேஸ்வரர் சன்னதி உள்ளது. உள் பிரகாரத்தில் வன்னி மரத்தடியில் கன்னிமூலை கணபதி உள்ளார். தீர்த்த கிணறும் இங்கே உள்ளது. கிழக்கு சுற்றில் காலபைரவர் சன்னதி உள்ளது. அஷ்டமி நாளில் இங்கு வழிபாடு நடைபெறுகிறது. மாதந்தோறும் உழவாரப்பணி நடைபெறும். தினமும் இருகால பூஜைகள் நடைபெறுகின்றன. சுவாமி சன்னதிக்கு கீழ்புறம் தெற்கு நோக்கி அம்பாள் ஞான பூங்கோதை சன்னதி உள்ளது. தலவிருட்சம் மகாலிங்கம்.
மன்னிக்கவும் மகாவில்வம். தெற்கு வாயில் வழியே நுழைந்தால் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவில் உள்ளது. துளசி மாடம், ஆஞ்சநேயர் சன்னதி அவற்றை கடந்து மகா மண்டபம், இங்கு கருடாழ்வார் சன்னதி உள்ளது. அர்த்த மண்டபத்தில் ராமானுஜர் சன்னதி, கருவறையில் லக்ஷ்மி நாராயண பெருமாள் சேவை சாதிக்கிறார். நரசிம்மர், காளிங்கநர்தனர், கிருஷ்ணர், குபேரன் சன்னதிகள் உள்ளன. ஐப்பசியில் சுவாமி அம்பாள் திருக்கல்யாணம், அன்னாபிஷேகம், தை மாதம் கண்ணப்பர் விழா, மகாசிவராத்திரி, பிரதோஷம், அஷ்டமி போன்ற விழாக்கள் சிவன் சன்னதியிலும், கிருஷ்ண ஜெயந்தி, ராமநவமி, நவராத்திரி, மார்கழி உற்சவங்கள் முதலியவை பெருமாள் சன்னதியிலும் நடைபெறுகின்றன. திருமணப்பேறு, மகப்பேறு, உயர்கல்வி, செல்வ வளம் வேண்டி இங்கு வழிபடுகிறார்கள். சிவனும் திருமாலும் ஒரு சேர அருள் புரியும் இளம் திரை கொண்டான் ஸ்ரீ காளகஸ்தீஸ்வரர் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணாய.